எதிர்பார்த்தல்னு ஒன்று இருந்தால் அது பேர் என்ன? இல்லை, அன்பு கிடையாது. எதிர்பார்த்தா அது பேர்லாம் வேற, நேசம், பாசம், காதல், கண்ட கர்மலாங்கிறது இல்லை. அன்பினாலே உண்டாகும் இன்ப நிலை அதை அணைந்திடாத அப்படின்னு சொல்லிட்டு பாச வலைன்னு சொல்லி வச்சிருப்பான். பாசம் வந்தாவே அன்பு இருக்காது. ஏன்னா நீ அவனா இருக்க விட மாட்டே. என் புள்ள மேலே எனக்கு பாசம், என்ன பண்ணுவேன்? சீக்கிரம் கல்யாணம் பண்ணிடான்னுவேன். அன்பாக இருந்தால் அப்படி கிடையாது, எப்போ வேணுமோ அப்போ பண்ணிடான்னுவேன். புரிஞ்சிச்சிங்களா என்ன சொல்கிறேன்ட்டு? அன்புக்கும் பாசத்துக்கும், பாசம் என்ன பண்ணும்? இன்னும் கொஞ்சம் ஒரு வாய் ஊட்டி விடும். அன்பு என்ன பண்ணும்? ஸ்பூனு கூட்டு தட்டு கொடுத்து சாப்பிடணும். ஃப்ரீடம் இருக்கும். புரியுதுங்களா? பற்று கிடையாது அன்பில். பற்று அன்பில் கிடையவே கிடையாது, முடியவே முடியாது. அன்பானவனால் பற்றா இருக்க முடியவே முடியாது. சாய்ஸ் கொடுத்துருவான், நல்லா இருன்றுவான், பரவாயில்லன்றுவான், இருக்கட்டும்னுவான். புரிஞ்சுச்சிங்களா? நீ நீயாவே சாத்தியமா அன்பாகிறதுக்கு எனக்கு தெரில. நான் அப்படி தான் எல்லாத்தையும் உன்னை மட்டுமே உதாரணமாக சொல்லிக்கிறேன்னா நான் என்ன செய்யுது?
என்னை பத்தி தான் தெரியும்.
எனக்கு அப்படி எனக்கு தெரியும்.
அவரை பத்தி எப்படி தெரியும்? இவர் அன்பானவர்.
இவர் அன்பானவர்னு நான் என்னால் சொல்ல முடியாது. ஆனால் நான் அன்பானவர்னு என்னால் என்ன பண்ண முடியும்? சொல்ல முடியும். புரியுதுங்களா நான் சொல்கிறேன்ட்டு?